ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ்க்கான சமச்சீர் டாப்பிக்கில் ninth standard economic topic lesson two பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து லெசன் ஒன் வந்து போட்டிருந்தேன். அண்டு சிக்ஸ்த்து டு எயித்து வரைக்கும் உள்ள எக்கனாமிக்ஸ் டாபிக் லெசன்ஸ் எல்லாமே வந்து பிளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதில் வந்து மொத்தம் அஞ்சு லெசன் இருக்குது, ஓகேவா? ஸோ இந்த நைன்த்து ஸ்டாண்டர்டில் அதே மாதிரி டென்த்லேயும் வரும். அதை கம்ப்ளீட் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்குமே வந்து எக்கனாமிக்ஸ் டாபிக் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ இது பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எதுலேருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது. இந்த லெசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா மற்றும் தமிழ்நாட்டில் வேலைவாய்ப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பாடம் தான். ஸோ அதனால் இதில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு லைன்ஸ் மட்டும்தான், இம்பார்ட்டன்ட் லைன்ஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ அதனால் அது ரொம்ப ஈஸியாக நம்ம பார்த்துடலாம். ஸோ வேலைவாய்ப்பை பற்றி ஜென்ரலாக நிறைய சொல்லியிருப்பாங்க புக்கில், அது எல்லாத்துக்குமே தெரிஞ்சதான். அதுலேருந்து கொஷின் கேட்குறதுக்கு வேறு ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறதுனால தான் எது எதுலேருந்துலாம் கேட்பாங்களோ அதை மட்டும் நான் எடுத்து எழுதியிருக்கேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு அந்த வருஷத்துல தொடங்கி கடந்த நான்கு பத்தாண்டுகளில் வேலை வாய்ப்போட வளர்ச்சிங்கிறது எவ்வளோ அளவு உயர்ந்திருக்குன்னா வெறும் ரெண்டே ரெண்டு பர்சன்டேஜ் மட்டும்தான் உயர்ந்திருக்கு, ஓகேவா? ஸோ அப்போ இந்த பர்சன்டேஜ் கேட்டாங்க அப்படின்னா வெறும் ரெண்டே ரெண்டு பர்சன்டேஜ் அளவு தான் சராசரியாக உயர்ந்திருக்கு வேலைவாய்ப்போட வளர்ச்சி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஷின் ரிப்பீட்டட், இந்த கொஷின் வந்து எக்ஸாம்ல கேட்ட கொஷின், ஓகேவா? இது வந்து பாக்ஸ் கொஷின்ல வரும். அதாவது வேலை வாய்ப்பின் வேலை வாய்ப்பின்மை சிக்கலை தீர்ப்பதற்காக வேலை வாய்ப்பு அலுவலகம் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் இருக்கு இல்லையா, அதை அமைச்சவர் யாரு அப்படிங்கிறவர். ஸோ இது வந்து ஃபெரோஷா துக்ளக் அவர்கள். ஸோ ஃபெரோஷா துக்ளக் தான் வந்து வேலை வாய்ப்பு அலுவலகத்தை வந்து அமைச்சிருப்பார். ஸோ இந்த கொஷின் வந்து எஸ்ஐ எக்ஸாம்ல இந்த கேள்வி வந்து வந்துருந்துச்சு, அதனால நான் சொல்றேன் இது எக்ஸாம்ல கேட்ட கொஷின். அது மட்டும் இல்லாமல் பாக்ஸ் கொஷின், ஃபெரோஷா துக்ளக்கை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்கமைக்கப்பட்ட துறைகள், ஒழுங்கமைக்கப்படாத துறைகள்னு சொல்லி ரெண்டா பிரிச்சிருக்காங்க. ஒழுங்கமைக்கப்பட்ட துறைகள் அப்படின்னா அதாவது அதுக்குன்னு சொல்லி சில ரூல்ஸ் இருக்கும், ரெகுலேஷன்ஸ் இருக்கும், அது படிதான் அது நடக்கணும் அப்படின்னு சொல்றதுதான் ஒழுங்கமைக்கப்பட்ட துறைகள். அப்படி பார்த்தோம்னா பேங்க்கு, அதே மாதிரி ரயில்வே, அப்புறம் எல்ஐசி காப்பீடுன்னு சொல்றோம், இன்சூரன்ஸு, உற்பத்தி தொழிற்சாலைகள், எல்லா ஃபேக்ட்ரிஸும், அதே மாதிரி மத்திய மாநில அரசு ஊழியர்கள், கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், அவங்கள வச்சு இயங்கக்கூடிய துறைகள், இது எல்லாமே ஒழுங்கமைக்கப்பட்ட துறைகள். அதாவது ஒழுங்கமைக்கப்பட்ட துறைனா இதுக்குன்னு சொல்லி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கும், கண்டிப்பாக அவங்க அதை ரிப்போர்ட் பண்ணணும், அந்த ரூல்ஸை மீறக்கூடாது. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கிறதா ஒழுங்கமைக்கப்பட்ட துறைகள். அதே இது இதெல்லாம் இல்லாமல் இயங்கக்கூடிய துறைகளும் இருக்கு, அதுதான் ஒழுங்கமைக்கப்படாத துறைகள்னு சொல்றோம். அதாவது வீட்டு உபயோகப் பொருட்களை தயாரிக்கக்கூடிய தொழில்கள், சிறு மற்றும் குடிசை தொழில், இதுக்குன்னு சொல்லி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் வந்து கிடையாது, ஓகேவா? ஸோ இதுதான் வந்து ரெண்டு சொல்லியிருப்பாங்க. அடுத்து ஒரு கிராமத்தை பத்தி சொல்லியிருப்பாங்க, ஸ்லேட்டர் கிராமம்னு சொல்லி அதுக்கு பேர் வச்சிருப்பாங்க. அந்த கிராமம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்துல உள்ள இருவேல்பட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய கிராமத்துக்கு தான் ஸ்லேட்டர் கிராமம் அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருப்பாங்க. இது என்னன்னா ஸ்லேட்டர் கிராமம்ங்கிறது இந்த ஸ்லேட்டருங்கிறவர் வந்து அந்த கிராமத்தை ஆராய்ச்சி செய்யறதுக்காக போயிருப்பார். அதாவது அந்த கிராமத்துல மட்டும் எப்படி வந்து தொழில் வந்து நடக்குது, ஏன்னா அந்த கிராமத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய தொழில்கள் வந்து செய்வாங்க, அதை வந்து எப்படி அவங்க பண்றாங்கங்கிறத ஆராய்ச்சி பண்றதுக்காக ஸ்லேட்டர் அந்த கிராமத்துக்கு போனதுனால அந்த இருவேல்பட்டு அப்படிங்கிற கிராமத்துக்கு வந்து ஸ்லேட்டர் கிராமம்னு பேர் வச்சிருப்பாங்க. ஸோ அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க, ஸ்லேட்டர் கிராமம் என்பது இருவேல்பட்டு அப்படிங்கிற கிராமம், இது விழுப்புரம் மாவட்டத்துல உள்ளது. அடுத்து வேலை வாய்ப்பு அமைப்புனா என்னன்னா பொருளாதாரத்தின் வெவ்வேறு துறைகளில் ஈடுபட்டுள்ள தொழிலாளர்களோட எண்ணிக்கை. ஸோ நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்கு, ஓகேவா, இப்போ செக்டார்ஸ் இருக்கு, அதுல வந்து எவ்வளோ தொழிலாளர்கள் இருக்காங்க அப்படிங்கிற அந்த எண்ணிக்கையை தான் வேலை வாய்ப்பு அமைப்புன்னு சொல்றோம். ஓகே, அடுத்து பணியிடத்தை கணக்கிடுவதற்காக டேஷ் வயது வரையிலான வயதை கணக்கிடலாம். இப்போ ஒரு இடத்துல எவ்வளோ பணியிடம் இருக்கு அப்படிங்கிறத கணக்கிடுறாங்களோ அதை வந்து இந்த வயதை வச்சு கணக்கிடுறாங்க. ஓகேவா, பதினஞ்சு வயசுல இருந்து அறுபது வயசு வரைக்கும் வேலை செய்வாங்க இல்லையா, அவங்கள வச்சு தான் வந்து இந்த பணியிடத்தை கணக்கீடு செய்கிறாங்க. அடுத்து நமக்கு தெரியும் முதன்மை துறைகள், இரண்டாம் இரண்டாம் நிலைத்துறைகள், மூன்றாம் நிலைத்துறைகள்னா ஆல்ரெடி சிக்ஸ்த்து செவன்த்லேயே பார்த்துட்டோம், எயித்துலேயே பார்த்துட்டோம். அதுலேயும் சில இதை வந்து இங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. முதன்மை துறைனா என்ன? வேளாண்மை, விவசாயம், காடுகள், சுரங்கம் சார்ந்தது, மீன் வளர்ப்பு. ஸோ இதெல்லாம் வந்து முதன்மை துறைகளுக்கு எடுத்துக்காட்டு. ஸோ இவ்வளோதான் வந்து இந்த லெசனில் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடியது. நீங்கள் வேணும்னா புக் எடுத்து வாசித்து பார்க்கலாம். மற்றது எல்லாமே ஜென்ரலாக தான் சொல்லியிருப்பாங்களே ஒழிய இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடியது இவ்வளோ மட்டும்தான். ஸோ இந்த லெசனுக்கு நீங்கள் எவ்வளோ படித்தா போதும். ஸோ அடுத்து வரக்கூடிய லெசனுக்கு நான் அடுத்த வீடியோ கொடுக்குறேன், தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் உங்களோட சஜஷன்ஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.